ஓம் சந்தன கருப்பனே போற்றி போற்றி. ஓம் வேட்டை கருப்பனே போற்றி போற்றி. ஓம் முத்து கருப்பனே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தர உனக்காக இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உனக்காக உன் குலதெய்வம் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்று இரவே உன்னை அரவணைக்க யாருமில்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன்னை நான் பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வகையில் நான் உனக்கு துணையாக நிச்சயமாக இருப்பேன். உன்னுடைய எதையும் நினைத்து நீ கவலைப்படாதே. உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களையும் பலிக்கத்தான் போகின்றது. உனக்காக எல்லா சூழ்நிலைகளையும் உனக்கு துணையாக நான் நின்று உனக்கான நல்லதை எடுத்துரைத்து கொண்டுதான் இருப்பேன். உனக்காக ஒரு விஷயத்தை தாமதமாக நடத்துகிறேன் என்று நீ வருத்தத்தில் நீ இருக்கின்றாய். அனைத்துமே கூடிய விரைவில் கைகூடத்தான் போகின்றது. நீ எப்பொழுதுமே என்னிடம் எப்பொழுது என்னை ஐக்கியமானாயோ அந்த கணமே உன்னை நான் என் உள்ளங்கையில் வைத்து பாதுகாத்து கொண்டு என்னையே விரும்பி என்னையே நம்பியிருக்கும் என் பக்தர்கள் மீது நான் எப்பொழுதுமே கவனத்துடனும் கண்காணிப்புடனும் தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். உன் மீது எனக்கு இருக்கும் அன்பு, நீயே என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்காமல் உனக்கு வேண்டியதை செய்து விடுவேன். நீயே என்னை விட்டு விலகி சென்றாலும் கூட நான் உன்னை எப்பொழுதுமே விடமாட்டேன். உன் வாழ்க்கையில் எல்லா சோதனைகளிலும் இருந்து நீ வெற்றி பெறத்தான் போகின்றாய். அந்த வெற்றியை நான் பார்க்கத்தான் போகின்றேன். நிச்சயமாக நீ உயர்ந்த இடத்தை அடைவாய். உனக்கு நடந்த எல்லாம் நல்லதாக மட்டும்தான் நடக்கும். கெட்டவர்களை உன்னிடத்தில் நெருங்க விடமாட்டேன். நான் என்ற என்னை நீ நம்பி வந்த பிறகு உன்னை நான் எப்படி இனி கைவிட்டு விடுவேன்? எனவே நீ எதை நினைத்தும் பயப்படாமல் இரு. பொறுமையாகவும் நம்பிக்கையாகவும் இரு. உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை நான் ஏற்படுத்தி தரப்போகின்றேன். இனி உன் வாழ்க்கையில் நடக்காது என்ற வருந்திய காரியம் உன் தாயாகவும் தந்தையாகவும் நானே நடத்தி தரப்போகின்றேன். அதை கண்டு நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். எல்லோருக்கும் நல்லதை நினைக்கும் என் குழந்தைக்கு இனி நல்லதை மட்டும் நடத்தி தரப்போகின்றேன். உனக்கு துணையாக நான் நிற்கின்றேன். நீ எதை நினைத்தும் கலங்காமல் இரு. எந்த சூழ்நிலையிலும் உன்னை எப்பொழுதுமே யாரிடமும் விட்டு கொடுக்காமல் உன்னை எந்த ஒரு சிக்கலிலும் விட்டுவிடாமல் காப்பாற்றி விடுவேன். என்னை நம்பு. ஓம் சந்தன கருப்பனே போற்றி போற்றி. ஓம் வேட்டை கருப்பனே போற்றி போற்றி. ஓம் முத்து கருப்பனே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.